Tube Tamil வணக்கம். இந்தியா தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற இந்திய நிபுணர்களினுடைய கருத்தொன்று இப்பொழுது டென்மார்க்கில் ஜூலன் போஸ்டனில் வெளியாகி இருக்கின்றது. இந்தியா என்கின்ற நாடு உண்மையில் ரஷ்யாவினுடைய நண்பன் தான். நீண்ட காலமாக வரலாற்று ரீதியாக தொடர்புடைய ஒரு நாடாக இருக்கின்றது. மேல்மட்டத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவை பாராட்டி சென்றாலும் கூட கீழ்மட்டத்தில் ஓடுகின்ற அடிநீரானது இந்தியா இப்பொழுது மெல்ல மெல்ல மேற்கு நாடுகளின் பக்கமாக சாய்ந்து கொண்டிருப்பதாக அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. இந்த கருத்தை கூறியிருப்பவர் சாதாரணமான ஒருவர் அல்ல. இந்தியாவினுடைய அரசியல் விவகார நிபுணர் சபாஸ்திரி ரோ என்கின்ற இந்த பெண்மணி உக்ரைனுடைய தலைநகர் கியேவில் சந்தித்து இந்த பத்திரிகை பேட்டி கண்டிருக்கின்றது. மேற்கு நாடுகள் நினைப்பதை போல உண்மையில் இந்தியா ரஷ்யாவினுடைய ஆத்ம நண்பன் அல்ல. இன்றுள்ள நிலையில் இந்தியா மேற்கு நோக்கி திரும்ப வேண்டியது அவசியம் என்பதற்கு உண்மையில் என்ன காரணம் என்ற கேள்விக்கு அவர் ரஷ்யாவும் சீனாவும் இழைத்த ஒரு தவறை சுட்டிக்காட்டுகின்றார். ரஷ்யா சீனா இருவரும் இரட்டை காவியங்கள் போல ஒரு நாடாக மாறிவிட்டது. ரஷ்யாவினுடைய அந்தரங்கங்கள் அனைத்தையும் சீனா பார்வையிடலாம், அதுபோல சீனாவினுடைய அந்தரங்கங்களை ரஷ்யா பார்வையிடலாம் என்று இந்த இரண்டு நாடுகளும் ஒன்றாக ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளாக மாறிவிட்டன. இந்த நிலையில் ரஷ்யா சீனாவிற்கு இடையே ஏற்பட்டிருந்த பகையையும் இந்தியா சீனா பகையை நடுவில் இருந்து தரகராக சமநிலைப்படுத்தி வந்தது. இனிமேல் அந்த சமநிலையை செய்ய முடியாத அளவிற்கு சீனாவுடன் ஐக்கியமாகி சீன விருப்பத்தை பிரதிபலிக்கின்ற ஒரு கட்டத்திற்குள் நுழைந்து விட்டது. இது இந்தியாவிற்கு தூர பார்வையில் மகிழ்ச்சி தராது. எனவே இந்தியா மெல்லென நகர்ந்து செல்லுகின்றது என்று அவர் கூறுகின்றார். இவர் சாதாரணமான ஒருவர் அல்ல. இந்தோ பசிபிக் விவகாரத்தின் நிபுணராக இருப்பவர். மனோகர் பரிக்கார் இன்ஸ்டிடியூட்டில் இந்தோ பசிபிக் யூரோ ஆசிய விவகாரத்தினுடைய ஆய்வாளராக இருப்பவர். இவர் மேலும் கூறுகின்ற பொழுது இன்று இந்தியா மேற்கினுடைய ஆப்த நண்பன் தான் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். பிரான்ஸ் நாடு அவருக்கு வழங்கிய பட்டம், பிரான்சிய அதிபர் நரேந்திர மோடியை பாராட்டிய விதங்கள் எல்லாம் இதில் ஓர் அம்சமாக இருக்கின்றன. இந்தியா தான் ஓர் அணுகுண்டை வெடிக்க வைத்ததன் பின்னதாக மேற்கு நாடுகளின் எதிரியாகவும் தடைகள் பலதை சந்தித்தாலும் கூட இப்பொழுது அந்த நிலை மாறி வருகின்றது. ரஷ்யாவிடம் மலிவு விலையில் ஆயிலை வாங்குகின்றது இந்தியா. இந்த மலிவு விலையை தரமாட்டோம் என்று ரஷ்யா கூறினால் நாளைக்கே ரஷ்யாவுடனான அந்த நட்பை இந்தியா முறித்துவிடும். எனவே இந்தியாவை பொறுத்த வரையில் ரஷ்யா மட்டும் நண்பர் என்று கருதவில்லை. இந்தியா தன்னுடைய நலங்களை பல பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு நலத்திற்கும் ஏற்ப மற்ற நாடுகளுடன் உறவு கொள்கின்றது. இன்னொரு நாட்டுடன் நெருங்கிய உறவு நான் தான் என்று ஒரு நாட்டுடன் உறவு கொண்டது போன்ற தோற்றப்பாட்டை, அதாவது முன்னர் சோவியத் ரஷ்யா இந்தியா உறவு கொண்டது போன்ற தோற்றப்பாட்டை காட்டியதை போல ஒரு வெளிப்படையான தோற்றப்பாட்டை காட்ட விரும்பவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். மேலும் தன்னை கேட்டால் இப்பொழுது இந்தியா மேற்கின் நண்பர்தான் என்றும் கூறுகின்ற அவர், இந்தியாவினுடைய கனவுகள் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை சார்ந்ததாக இருக்கின்றது. இந்தோ பசிபிக் பிராந்தியம் என்றால் இந்து சமுத்திரம், பசிபிக் சமுத்திரம் இவற்றை இணைத்து வரப்போகின்ற வர்த்தகமும் இன்று உலகத்தின் இரண்டாவது பெரிய பொருளாதார வல்லரசாக இருக்கின்ற சீனா, மூன்றாவது இடத்தை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கின்ற இந்தியா, இவைகள் இந்த இந்தோ பசிபிக் பிராந்திய கடல் பகுதியை கவனத்தில் கொள்ளும். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய புதிய அறிக்கையின்படி எதிர்காலத்தில் மிகப்பெரிய பொருளாதார மைய கேந்திர இடமாக இந்த இந்தோ பசிபிக் பிராந்தியமே அமையும். உலகத்தின் மிகப்பெரிய வர்த்தக கப்பல் போக்குவரத்து இடமாகவும் அமையும். எனவே இந்த இடத்தை இந்தியா குறிவைக்கும். இந்த இடத்தில் சீனா ஆதிக்கத்தை மட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்கா முயல்கின்றது. இந்த விவகாரத்தில் சீனா, ஜப்பான், தென்கொரியா மற்றும் பிலிப்பைன்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் தொடர்புடையவையாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த இடத்தில் ரஷ்யாவினுடைய நண்பனாக இந்தியா இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாக அவர் கூறுகின்றார். பிரிக்ஸ் நாடுகளினுடைய கூட்டத்தொடரில் இந்தியா ரஷ்யாவிற்கு அருகாக இருந்தாலும் இந்தியாவினுடைய உள்ளம் மேற்கு நோக்கி பறப்பதாக கூறுகின்றார். கிழக்கு பறவை மேற்கு நோக்கி பறக்கின்றது என்பது இதனுடைய அர்த்தமாகும். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபையில் இந்தியாவிற்கு வீட்டோ அதிகாரம் தருவதற்கு ரஷ்யா தான் துணை நிற்பதாக கூறினாலும் சீனா அதற்கு இணங்க மறுப்பது தெரிந்ததே. ஆனால் உக்ரைனினுடைய போர் காரணமாக ரஷ்யா சீனாவின் பக்கம் சென்று விட்டதால் இந்த விவகாரத்திலும் இந்தியா நம்பிக்கை இழந்த நிலையிலேயே இருக்கின்றது. ரஷ்யா சீனாவின் பக்கமாக நிற்பதனால் எல் ஏ சி என்கின்ற இந்திய சீன எல்லை பிராந்தியத்தில் தொடர் பதட்டம் நிலவுவது வழமை. மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமான இந்த எல்லை கோட்டினுடைய சிக்கலையும் தீர்க்க முடியாது. காஷ்மீர் பிரச்சனையில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவின் நிலைப்பாடே சரி என்று கூறியதும் ரஷ்யா தான். ஆனாலும் இன்றுள்ள கள நிலவரத்தில் ரஷ்யா தன்னுடைய ஆப்த நண்பனாகிய இந்தியாவை இழந்துவிடப் போகின்றது என்று அவர் குறிப்பிட்டதாக அந்த செய்தி கூறுகின்றது. உக்ரைன் போரின் பொழுது இந்தியா உக்ரைனுக்கு சிறிதளவு உணவுப் பொருட்களை உதவி செய்தாலும் ரஷ்யாவிடமிருந்து ஆயிலையும் வாங்கி கொண்டிருக்கின்றது. ஆயில் விலை மாறுமாக இருந்தால் அத்தோடு இந்தியாவும் மாறிவிடும். இந்தோ பசிபிக் பிராந்தியம் சுதந்திர பிராந்தியமாக மாறுவது இந்தியாவிற்கு மிகப்பெரிய லாபமாக அமையும் என்று இந்தியா கருதுகின்றது. இதனால் இதற்கு எதிராக இருக்கின்ற சீனாவினுடைய கொள்கையுடன் இணங்கி செல்ல முடியாது. சீனாவுடன் இணங்கி செல்ல முடியாவிட்டால் ரஷ்யாவுடனும் இணங்கி செல்ல முடியாது. இந்த இடம் சுதந்திரமாக வர வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவின் பக்கம் திரும்புவதே சரியானது. இன்று இந்தியாவினுடைய தொழில்நுட்பம் மற்றும் பிரதானமான உற்பத்திகள் யாவும் அமெரிக்காவிலிருந்தே இறக்குமதியாகின்றன. ஒரு காலத்தில் ரஷ்யாவிடம் இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து எண்பது வீதமான ஆயுதங்களை இறக்குமதி செய்து உறவாக இருந்த இந்தியா ரஷ்யாவை வெளிப்படையாக ஒரு காலமும் பகைக்கு போவது இல்லை. அதற்காக மேற்கினுடைய உறவை குறைக்கப் போவதும் இல்லை. கடும் கொன்சர்வேட்டிவ் கொள்கையுடைய நரேந்திர மோடி ரஷ்யாவை பாராட்டினாலும் இன்று டொனால்ட் ட்ரம்ப் வருகின்றார். கடும்போக்குவாத அமெரிக்கர்களுடன் அவர் உறவு கொள்வதே அவருக்கு வாய்ப்பானதாக அமையும். செபாஸ்திரி ரோ என்கின்ற இந்த பெண்மணி தன்னுடைய ஆய்வுகளின் பின்னதாக இந்தியா மேற்கின் பக்கம்தான் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனுடனான போரை ரஷ்யாவினால் வெல்ல முடியாது, ஆனால் இந்தளவு போரை நடத்தியதே ரஷ்யாவின் வெற்றிதான் என்று இந்தியா விவகாரத்தை சமாளித்துக் கொள்ளும். எனவே இந்தியாவை பொறுத்தவரையில் இந்திய நலனே முக்கியம். இன்றுள்ள உலக அசைவில் மேற்கின் பக்கமாக நிற்பதே இந்தியாவிற்கு லாபமாக அமையும் என்றும் பல காரணங்களை அந்த கட்டுரையில் அவர் அடுக்கி செல்லுகின்றார். இந்திய ராஜதந்திரம் கூட்டாக இணைவதில் நாட்டம் கொள்ளவில்லை, பன்முகத்தன்மை கொண்டதாக இருப்பதையே விரும்புவதாகவும் இதனால் மேற்கினுடைய எதிரி அல்ல இந்தியா என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். புதிதாக வர இருக்கின்ற அமெரிக்க அதிபர் Donald Trump Mexico, Canada, சீனா ஆகிய நாடுகளுக்கு கடுமையான வரி விதிப்பு வருவதாக கூறியிருக்கின்றார். ஜனவரி இருபது தான் பதவியேற்கின்ற அன்றே இது அமுலுக்கு வரும் என்றும் கூறியிருக்கின்றார். மெக்சிகோ நாட்டினுடைய எண்பத்தி மூன்று வீதமான ஏற்றுமதிகள் அமெரிக்காவிற்கு உள்ளேயும், கனடாவினுடைய எழுபத்தி ஐந்து வீதமான ஏற்றுமதிகள் அமெரிக்காவிற்கு உள்ளேயும், சீனாவினுடைய ஏற்றுமதியில் பதிமூன்று வீதம் அமெரிக்காவிற்கு உள்ளும் நடைபெறுகின்றது. இதனால் அவர் இந்த நாடுகளினுடைய வர்த்தகத்தில் அமெரிக்காவிற்கு லாபமில்லை என்று இவர்களுக்கு அதிக வரியை விதிக்க இருக்கின்றார். மெக்சிகோ கனடாவிற்கு இருபத்தி ஐந்து வீதமான புதிய வரி வருகின்றது. இது குறித்து கனடாவினுடைய பிரதமர் அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்புடன் பேசி சென்றாலும் கூட இந்த வரியிலிருந்து தப்ப முடியாது. மெக்சிகோ நாடு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றது. வரியை விதிப்பதனால் பிரச்சனையை தீர்க்க முடியாது என்று மெக்சிகோவினுடைய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். இப்படி இந்த நாடுகள் வரிக்கடலில் சிக்கப்படுகின்ற பொழுது சீனாவிற்கான வரியும் பத்து வீதமாக விதிக்கப்படுகின்றது. இதனால் இந்த நாடுகள் வரியில் சிக்கப்பட்டு பின்னடைவு காணுகின்ற பொழுது இந்தியாவுக்கு அது சாதகமாகவே அமையும். டொனால்ட் ட்ரம்பினுடைய வருகை, ரஷ்யா போர்க்களத்தில் சந்தித்திருக்கின்ற பின்னடைவு, சீனாவுடன் கொண்டிருக்கும் உறவு, சீனாவினுடைய வல்லாதிக்க கனவு, உலக வளங்களை கையாள்வதில் சீனா தனி உரிமை காட்டுகின்ற போக்கு, காஷ்மீர் பிரச்சனை, இவைகளை எல்லாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது இனி ரஷ்யாவை மட்டும் நம்பி இந்த பயணத்தை கொண்டு செல்ல முடியாது என்பது இந்தியாவின் கருத்து என்று தான் கூறுவதாக அவர் கூறி இந்த நியாயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். கனடாவினுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ மிக ஆபத்தானது என்று கூறினாலும் கூட டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்க போவதில்லை என்பது தெரிந்ததே. டொனால்ட் ட்ரம்பினால் கொண்டு வரப்படுகின்ற வர்த்தக வரி போரின் பின்னதாக இந்தியாவின் நிலைப்பாடு, இந்தியாவினுடைய பொருட்களுக்கான வரி என்ன என்பதை டொனால்ட் ட்ரம்ப் இன்னமும் குறிப்பிடவில்லை. அது இந்தியாவிற்கு சாதகமாக அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்படி பல விவகாரங்கள் இவர் கூறியதற்கு மேலாகவும் சர்வதேச அரங்கில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இவற்றை எல்லாம் தொகுத்து பார்க்கின்ற பொழுது இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டில் மாற்றம் எடுத்திருக்கின்றது என்கின்ற இவருடைய கருத்தை மேற்கு நாடுகள் பத்திரிகைகளில் பிரசுரித்திருக்கின்றன. ஆனால் இவைகள் உண்மையா சரியா என்பதை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் அவர்கள் கூறிய கருத்துக்களின் பின்னணியில் பார்க்கின்ற பொழுது இந்தியா பல்துறைப்பட்ட ஒரு ராஜதந்திரத்தை கொண்டிருப்பதனால் இந்தியாவை மேற்கின் பக்கம் என்றும் கூறலாம், ரஷ்யாவின் பக்கம் என்றும் கூறலாம். இந்தியா தன்னுடைய நலன்களுக்காக சகல பக்கங்களிலும் தனக்கு வாய்ப்பான இடங்களில் நிற்கும் என்று சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் கூறியிருக்கின்றார். எனவே இந்தியாவை மேற்கு என்று வாதிடுவதற்கு வாய்ப்பான ஆதாரங்களும் இல்லாமல் இல்லை. ஆனால் அதுதான் உண்மை என்றும் கூறிவிட நம்மால் முடியவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.